அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது மகா சிவராத்திரி அன்று செய்ய வேண்டியவை என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். சிவராத்திரி என்றாலேயே நம் நினைவுக்கு வருவது பரம்பொருள் சிவபெருமான் தான் என்று கூறப்படுகிறது. சிவராத்திரி என்று ஒரு வேளை மட்டும் உணவு உட்கொள்ள வேண்டும். சிவபுராணம் படித்தோ அல்லது கேட்டோ பகல் பொழுதை கண்டிப்பாக கழித்து விட வேண்டும். சிவராத்திரி விரதம் இருப்பதனால் நாம் தெரியாமல் செய்த ஏதேனும் தீமைகள் பாவங்களுடன் தெரிந்தே செய்த பெரிய தவறாக இருந்திருந்தாலும் அவையும் விலகும். சிவராத்திரி விரதம் யார் வேண்டுமானாலும் மேற்கொள்ளலாம். 100 அஸ்வமேத யாகம் செய்வது, பல முறை கங்கா ஸ்நானம் செய்வது ஆகியவை அனைத்தையும் மேற்கொண்டாலும் இந்த சிவராத்திரி விரதத்திற்கு கண்டிப்பாக ஈடாகாது என்கிறார்கள் ஆன்றோர்கள். சிவராத்திரி விரதம் கடைபிடிப்பவர்கள் முன்றைய நாள் அதிகாலையிலேயே, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரமான 4 மணி முதல் 6 மணிக்குள் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் உள்ள பரம்பொருள் சிவபெருமானின் உருவப்படத்திற்கு தீப தூப ஆராதனைகள் காண்பித்து அவரை முழு மனதோடு வழிபட வேண்டும். தொடர்ந்து சிவன் கோவிலுக்கு சென்று முறைப்படி தரிசனம் செய்ய வேண்டும். அன்றைய தினம் ஒரு வேளை மட்டுமே உணவு எடுத்துக்கொண்டு முக்கியமாக உணவு உட்கொள்ள வேண்டும். மாலையில் மீண்டும் குளித்துவிட்டு சிவ பூஜை செய்ய வேண்டும். இரவு சிவபெருமானை நினைத்து மந்திரம் ஓதியோ புராணங்களை படித்தோ தூங்குவது அவசியம். மறுநாள் சிவராத்திரி அன்று அதிகாலையில் நல்ல சுத்தமான நீரில் குளித்து சூரிய உதயத்திற்கு முன்பாக சிவ சிந்தனையோடு சிவபெருமானுடைய ஆலயத்திற்கு போய் சிவபெருமானை வணங்க வேண்டும். மாலையில் குளித்து உலர்ந்த ஆடை அணிந்து நெற்றியில் திருநீர் அணிந்து கையில் ருத்ராட்ச மாலையுடன் சிவ அர்ச்சனைக்கு உரிய பொருட்களோடு சிவன் கோயில் சென்று ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். கோவிலில் 4 காலங்களில் நடைபெறும் பூஜைகளைக் கண்டு சிவனை வணங்கி இரவு முழுவதும் விழித்திருக்க வேண்டும். அவசியம் 4 கால பூஜையும் பார்க்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டாலும் கூட கடைசி கால பூஜையான 4ஆம் கால பூஜையை பார்ப்பது அவசியம். சிவராத்திரியில் விரதம் இருக்க முடியாதவர்கள் ஒவ்வொரு ஜாம பூஜை முடிந்த பிறகும் தண்ணீர், பால், பழங்களை உண்ணலாம். மகா சிவராத்திரிக்கு மறுநாள் காலையில் நீராடி அன்னதானம் அளித்துவிட்டு விரதத்தை நிறைவு செய்து விட வேண்டும். இந்த விதமாக உணவு உட்கொள்ள வேண்டும். சிவராத்திரி என்று கண் விழித்த பின்னர் மறுநாள் பகல் பொழுதில் தூங்கக்கூடாது. சிவபுராணம் படித்தோ அல்லது கேட்டோ அந்த பகல் பொழுதை கழிக்க வேண்டும். சிவராத்திரி தினத்தை முழு உபவாசத்தை கடைபிடித்தால் எம்பெருமானான சிவபெருமான் வாழ்நாள் முழுவதும் காப்பாற்றுவதுடன் மகிழ்ச்சியையும் வாழ்வின் முன்னேற்றத்தையும் அளிப்பார் என்பது ஐதீகமாகும். மகா சிவராத்திரி விரதம் இருப்போருக்கு நற்கதி கிடைக்கும். 24 வருடங்கள் சிவராத்திரி விரதம் இருந்தால் அவர்கள் சிவகதி அடைவார்கள். அத்துடன் அவர்கள் முழு வேளை, அதாவது மூவேழு தலைமுறைகளும் நற்கதி அடைந்து முக்தி அடைவார்கள் என சொல்லப்படுகிறது. சிவராத்திரி விரதம் இருப்பதன் மூலம் அனைத்து விதமான நன்மைகள், முக்கியமாக கஷ்டங்கள் தீர்ந்து நன்மைகளே நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். முக்கியமாக சிவராத்திரி விரதம் என்பது சிவபெருமானுக்கு நடைபெறும் முக்கியமான விரதமாகும். சிவபெருமானுக்கு கொண்டாடப்படும் மிக முக்கியமான விரதங்களுள் மகா சிவராத்திரி விரதம் ஒன்றுமாகும். அந்த வகையில் மகா சிவராத்திரி என்பது சிவபெருமானின் பரிபூர்ண அருளை பெற மிகவும் உகந்த முக்கிய திருநாளாகும். இந்த விரதம் ஆண்டுதோறும் மாசி மாதம் வரும் கிருஷ்ணபட்சம், அதாவது தேய்பிறை சதுர்த்தசி திதி கூடும் இரவில் கொண்டாடப்படும். உலகம் முழுவதும் உள்ள சிவபெருமானுடைய ஆலயங்களில் மகா சிவராத்திரி வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டும் கொண்டாடப்படும். இன்று ஒரு நாள் சிவ பக்தர்கள் கண் விழித்திருந்து இறைவனை வழிபாடு செய்வார்கள். சிவராத்திரி என்பது பார்வதி தேவி சிவனை வழிபட்டு இரவு முழுவதும் பூஜை நடத்தியதாக கூறப்படுகிறது. இந்த நாளில் சிவனை வழிபடுவதன் மூலம் பல பிறவிகள் செய்த பாவங்களிலிருந்து விடுதலை பெற முடியும் என்றும் மன அமைதி மற்றும் ஆன்மீக சக்தி அதிகரிக்க முடியும் என்றும் கூறப்படுகிறது. இந்த ஆண்டு 2026ஆம் ஆண்டு மகா சிவராத்திரி பிப்ரவரி 15ஆம் தேதி என ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்பட இருக்கிறது. மகா சிவராத்திரிக்கு வரும் ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி 15ஆம் தேதி சதுர்த்தசி திதி மாலை 5:51 மணிக்கு ஆரம்பமாகி மறுநாள் பிப்ரவரி 16ஆம் தேதி மாலை 6:26 மணிக்கு முடிவடைகிறது. எனவே இந்த ஆண்டு மகா சிவராத்திரி விரதத்தை பிப்ரவரி 15ஆம் தேதி மாலை 6 மணிக்கு பிறகு தொடங்க வேண்டும். இரவு முழுவதும் கண்விழித்து 4 கால சிவபூஜையில் கலந்து கொண்டு பிப்ரவரி 16ஆம் தேதி காலை 6:30 மணியிலிருந்து 4ஆம் கால பூஜையை கண்டிப்பாக நிறைவு செய்ய வேண்டும். மகா சிவராத்திரி வழிபாட்டின் முக்கிய அம்சம் இரவு முழுவதும் கண்விழித்து அந்த எம்பெருமானான சிவபெருமானையை மனதில் நினைத்து கொண்டு பூஜை செய்வதாகும். மகா சிவராத்திரி என்று அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இருந்து, அதாவது 4 மணி முதல் அதிகாலையில் 4 மணி முதல் 6 மணியில் நேரத்தில் உள்ள நேரத்தில் நீராடி உபவாசம், அதாவது விரதம் இருந்து இரவு முழுவதும் கண்விழித்து 4 காலங்களிலும் சிவலிங்கத்திற்கு பால், இளநீர், பன்னீர் கொண்டு ருத்ராபிஷேகம் செய்து ஓம் நமச்சிவாயா எனும் மந்திரத்தை உச்சரித்து வழிபட வேண்டும். சிவராத்திரி நாளில் பசி, கோபம், பொய், அசைவம் மற்றும் பகல் தூக்கத்தை தவிர்த்து தூய்மையுடன் சிவ சிந்தனையில் இருப்பது முக்கியத்துவமாக இருப்பது என புராணங்கள் கூறுகின்றன. சிவராத்திரி என்று நாள் முழுவதும் உணவு உண்ணாமல் விரதம் அனுஷ்டிக்க வேண்டும். அப்படி நாள் முழுவதும் விரதத்தை அனுஷ்டிக்க முடியாதவர்கள் பால், பழங்கள் மற்றும் உண்டு விரதம் இருக்க வேண்டும். கர்ப்பிணிகள், முதியவர்கள் அல்லது உடல்நிலை சரியில்லாதவர்கள் உபவாச விரதத்தை தவிர்த்துவிட வேண்டும். சிவ வழிபாட்டை மட்டும் தாராளமாக செய்யலாம். சிவாலயங்களுக்கு சென்று அல்லது வீட்டில் இரவு முழுவதும் கண்விழித்து 4 காலங்கள் சிவனை வழிபட வேண்டும். முதல் ஜாமம் 15ஆம் தேதி மாலை 6:15 மணிக்கு முதல் இரவு 9:25 மணி வரை இந்த பூஜை நடைபெறுகிறது. இதில் கண்டிப்பாக கலந்து கொண்டு அனைவரும் மனதில் நினைத்து வழிபட வேண்டும். முக்கியமாக 4 வேதங்களும் ஓதப்படும். இரண்டாம் ஜாம பூஜை 9:25 மணி முதல் நள்ளிரவு 12:34 மணி வரையிலும் இந்த பூஜை கோலாகலமாக நடைபெறும். மூன்றாம் ஜாம பூஜையான நள்ளிரவு 12:34 மணிக்கு ஆரம்பமாகி அதிகாலை 3:44 மணி வரையிலும் இந்த பூஜை மிக பெரிய பூஜையாக கொண்டாடப்படும். நான்காம் ஜாம பூஜை பிப்ரவரி 16ஆம் தேதி அதிகாலை 3:44 மணி முதல் காலை 6:54 மணி வரை இந்த பூஜை நடைபெறுகிறது. சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண்விழித்து சிவபெருமானையே தரிசித்து வழிபாடு செய்ய முடியாவிட்டாலும் கூட லிங்கோத்பவ காலமாகிய இரவு 11:30 மணி முதல் 1 மணி உள்ள அந்த காலத்திலாவது மட்டுமே கண்டிப்பாக சிவ தரிசனம் செய்து வழிபட வேண்டும். ஏனென்றால் இந்த நேரத்தில்தான் சிவன் ஜோதியாக தோன்றிய நேரமாக கருதப்படுகிறது. பால், தயிர், தேன், நெய், இளநீர், பன்னீர், கரும்புச்சாறு, வில்வ இலைகளால் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் மற்றும் அர்ச்சனை செய்து வந்தால் உங்களுடைய ஆன்மா சுத்தமாகும் என்பது ஐதீகமாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.